விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஒட்டகத்தை கட்டிக்கோ, கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட போட்டுக்காரி.
பாலைவனக் கப்பல் ஒட்டகத்தின் உடல் கூறு. பாலைவனத்தின் மணல் குவியலும் சூரிய வெப்பமும் இரவு நேர குளிரும் கடும் காற்றும் மணற்புயலும் அரிதான உணவும் தண்ணீரும் உயிரினங்கள் வாழ்வதற்கு உவப்பான இடமாக எப்போதும் இருப்பது இல்லை. எனினும் பாலைவனத்தை தாயகமாக கொண்ட ஒட்டகத்தால் மட்டும் அங்கு எவ்வாறு உற்சாகமாக இருக்க முடிகிறது என்பதற்கான அறிவியல் உண்மைகளை பார்ப்போம். ஒட்டகத்தின் உடல் அமைப்பில் நீண்ட வலுவான கால்கள், நீர் மற்றும் உணவு சேமிப்பு துமிழ் பை, தனித்தன்மை வாய்ந்த கண் இமைகள், அகலமான பாதங்கள், நீளமான கால்கள், அதில் விரல்களும் நகங்களும் என ஒட்டகத்தின் உடல் உறுப்புக்கள் பாலைவன வாழ்க்கைக்கு ஏற்றாற்போல் அமைந்திருக்கின்றன. இத்தகைய சிறப்பான உடலமைப்பு கொண்டுள்ள ஒட்டகத்தின் வலுவான தசைகள் கொண்ட நீளமான கால்கள் மிகவும் பளுவான எடையை நீண்ட தொலைவிற்கு எடுத்துச் செல்ல ஏதுவாகின்றது. இயல்பான வேகத்துடன் நடக்கும் ஒட்டகத்தின் கால்களின் பாதங்கள் பரந்து தட்டையாகவும் ஒவ்வொரு பாதங்களின் முன்பக்கத்திலும் அகலமான நீளமான இரண்டு விரல்களும் அவைகளில் கடினமான நகங்களும் அமைந்திருக்கின்றன. ஒட்டகம் மணலில் நடக்கும் பொழுது அதன் பாதங்களும் விரல்களும் நகங்களும் விரிந்து மணலை பற்றி கொள்வதால் அதன் அடியில் சிக்கிக்கொண்ட மணல் பகுதியானது இயல்பான தரையைப் போல இறுகி இயல்பாக காலை ஊன்றி எடுத்துச் செல்ல உதவுகின்றது. ஒட்டகத்தின் ஒரு பக்கத்தில் உள்ள இரண்டு கால்களும் ஒரே சமயத்தில் எடுத்து வைக்கப்பட்டு அடுத்த பக்கம் தொடர்கின்றது. இவ்வாறு தனது உடலின் எடையை ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்திற்கு மாற்றி எளிதில் முன்னோக்கி நடந்து செல்கின்றது. இதன் வலுவான முழங்கால்கள் மற்றும் நெஞ்சு எலும்பானது இது மண்டியிட்டு நீண்ட நேரம் நிற்பதற்கு ஏதுவாக இருப்பதால் பாலைவனத்தின் சூட்டினை சமாளிக்க முடிகின்றது.
இரவு நேரங்களில் கடும் குளிர் இருக்கும் பொழுது உடலெங்கும் பரவியிருக்கும் அதன் அடர்த்தியான ரோமங்கள் கம்பளி போல குளிரிலிருந்து பாதுகாக்கின்றன. பாலைவனத்தில் எப்போதாவது கிடைக்கும் உணவு மற்றும் தண்ணீரை தனது முதுகு துமிழில் சேமித்து வைத்து 2 வாரங்களுக்கு பயன்படுத்திக் கொள்கின்றது. மணல் புயல் அடிக்கும் பொழுது தனது மூக்கை மூடிக்கொண்டு மெல்லிய நாசித்துவாரத்தின் மூலம் சுவாசித்து மணலை உள்ளே செல்லாமல் தடுத்து கொள்கின்றது. அதே போன்று அதன் கண்களில் 3 அடுக்கு இமைகள் இருப்பதால் வெளிப்புற இமையின் ரோமங்கள் சல்லடை போல மணலை தடுக்கின்றன. வெளியின் மேலுள்ள கண்ணாடி போன்ற இமையானது கண்களை மூடிக்கொள்கின்றது. அதன் மேல் படியும் மணல் தூசிகளை அதற்கு மேலுள்ள இமையானது காரின் வைப்பரை போல தூசியை துடைத்து சுத்தம் செய்கின்றது. இதனால் மணற்புயலின் போதும் ஒட்டகத்தால் கண்களை மூடிக்கொண்டும் பார்க்க முடிகிறது என்பதும் ஒரு அரிய தகவலே.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.